நம்ம மனித உரிமைகளை பற்றியும் நம்மளுக்கான மண்ணின் உரிமைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம். எப்போயுமே எல்லா படத்துலையுமே வந்து ஹீரோ வழியாக தான் கதையை நகர்த்துவாங்க, இல்லை ஹீரோயின் வழியாக நடத்துவாங்க. இந்த படத்தில் அப்படி கதை நகரல. வணக்கம், நான் உங்கள் ராகவகுமார். இது DBICA athirvugal. மீண்டும் ஒரு விமர்சனத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த சுதந்திர இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சின்ற பேரில் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது வந்து டேம் கட்டுறது, அதே மாதிரி வந்து ஒரு பெரிய பெரிய ஹோட்டல்கள் கட்டுறது, சாலைகள் போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வளர்ச்சியாக இதை நம்ம பார்த்தா கூட அங்கே இருக்கக்கூடிய பூர்வீக குடிகள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து துரத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கான உரிய நியாயம் வந்து இன்னும் கிடைக்கல. கிட்டத்தட்ட நர்மதா டேம்னு ஒன்று சொல்லுவாங்க, குஜராத்தில் கட்டது. அதுக்கு கட்டப்பட்டதுக்காக ஏகப்பட்ட மக்கள் அந்த அந்த கரையோரத்தில் இருந்தவங்க வந்து வெளியேற்றப்பட்டாங்க. ஆனால் அவங்களுக்கான நியாயம் இன்ன வரைக்கும் கிடைக்கல, அதுக்கான நீதியும் கிடைக்கல, எதுவுமே நிதியும் கிடைக்கல. ஆனால் இந்த மாதிரி உலகம் முழுக்க ம மன்னிக்கணும், இந்தியாவில் பரி உலகத்தை விட இந்தியாவில் இந்த மாதிரி வளர்ச்சின்ற பேரில் நிறைய விஷயங்கள் நம்ம கவர்மெண்ட் பண்ணுறது. நான் இந்தியா உட்பட ப நிறைய இந்த மூன்றாவது உலக நாடுகள்னு சொல்கிறாங்க இல்லையா, இதில் வந்து நிறைய வளர்ச்சின்ற பேரில் பண்ணுற பண்ணுறாங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிற மக்கள் என்ன மாதிரி துன்பத்தை சந்திக்கிறாங்க, பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டினுடைய முகமாக இருக்கக்கூடிய காவல்துறையால் என்ன மாதிரி அடக்குமுறையில் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்க ஒரு படம் இது.
வனப்பகுதியில அனுமதி இல்லாம கட்டின குடிசைகளை இப்ப எங்க போலீஸ் டீம் அகற்ற போறாங்க. எல்லாரும் இதுக்கு ஒத்துழைக்கணும்.
இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் வந்து வந்திருக்கு. நம்ம விடுதலைன்ற ஒரு படம் பார்த்தோம் இதுக்கு முன்னாடி. விடுதலை வந்து ஒரு அடக்குமுறையை பற்றி, காவல்துறையினுடைய அடக்குமுறையை பற்றி சொன்ன ஒரு படம். அதே மாதிரி கிட்டத்தட்ட காவல்துறை வந்து எப்படி நடந்துக்குது இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அப்படின்னு சொல்கிற ஒரு படமாக வந்திருக்குது நரிவேட்டை அப்படிங்கிற ஒரு படம். இதை அனுஜ் மனோகர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வயநாடு அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது கேரளாவில், உங்களுக்கு தெரியும். அதை சுற்றி இந்த கதை நடக்குது. Tovino Thomas வந்து கேரளாவில் ஒரு ஊரில் வந்து வேலை வெட்டி எதுக்கும் போகாமல் இருக்கார். நான் செக்ரட்டேரியட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்கார். அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டடாக கான்ஸ்டபிள் வேலை வந்து கிடைக்கிது போலீஸில். அவர் போக மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனால் அவங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்க, இந்த கான்ஸ்டபிள் வேலைக்கு நீ போகலைன்னா லைஃப்பில் எதையுமே நீ ஜெயிக்க மாட்ட, போ அப்படிங்கிறாரு. இவர் வேண்டா வெறுப்பாக கான்ஸ்டபிள் வேலைக்கு போகிறார். அங்கே போகிறவர் என்ன பண்ணுறாரு, அங்கே சின்ன சின்ன போராட்டங்கள் நடக்கிறவங்கலாம் போய் அடிக்கிறாரு. உடனே போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, நீ இப்படி தான் அடிக்கக்கூடாது, நீ வந்து பொறுமையை வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து இவங்க வந்து வயநாடுக்கு வந்து திடீர்னு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து வருது. அங்கே போக எதுக்காக போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் வந்து காலி இடத்த காலி பண்ண சொல்லி கவர்மெண்ட், கேரளா கவர்மெண்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மக்கள் வந்து காலி பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் வீடு கட்டி தர்றோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் வீடு கட்டுறதுக்கான எந்த முகாந்திரமும் அந்த இல்லை. ஒரு பக்கம் வந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் அந்த மக்கள் வந்து போரா போராட்டம் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வருது. அப்போ வந்து ஒரு முப்பத்தஞ்சு போலீஸ்காரங்க வந்து ஒரு இடத்துல இருந்து கேரளாவில் திருவான்ட்ரம் பக்கத்துல இருந்து வயநாடுக்கு போகிறாங்க. அதில் வந்து Cheran உம் இருக்கார்.
கேஸ்லாம் ஒன்றும் இல்லை, கூட்டு போவனே.
அவங்க உன் மேல ஏதாவது கை வச்சாங்களா?
அந்த டீமை வழிநடத்திட்டு போகிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கக்கூடிய நம்ம அஜய் வெஞ்சாமரமூடு அப்படின்றவர் தெரியும் உங்களுக்கு. ஸோ அவர் தான் அந்த டீமை வந்து வழிநடத்திட்டு போகிறாரு. ஸோ அவர் அங்கே போய் வந்து சில என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. ஸோ அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Cheran தான் ஒட்டுமொத்த ஒரு உயர் அதிகாரியாக இருக்கார். ஒரு டிஐஜி லெவலில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டராக கேசவன்ற பேரில் Cheran வந்து அங்கே வர்றாரு. அங்கே வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து பேசுகிறாரு. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்காங்க. ம ஒரு பக்கம் வந்து கவர்மெண்ட் நெருக்கடி கொடுக்குறாங்க. இவங்க வந்து தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. இந்த போராட்டத்தை நீங்கள் வந்து கைவிட சொல்லி அவங்கள காலி பண்ண சொல்லணும் அப்படின்ற வந்து ஒரு சுச்சுவேஷன் வருது. இந்த சுச்சுவேஷனில் அஜய் வெஞ்சாமரமோடு மர்மமான முறையில் இறந்து போயிடுறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, இதுக்கு பின்னாடி நக்சல் இயக்கங்கள் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து கிளப்பி விடுறாங்க. ஸோ முடிவு என்ன ஆகுது, உண்மையாகவே அந்த இவரை வந்து யார் கொலை பண்ணா, அதான் ஐ மீன் இவர் நம்ம அஜய் வெஞ்சாமரமோடுவா யார் கொலை பண்ணா அப்படிங்கிறது அந்த நோக்கி இந்த பயணம் வந்து போகுது.
இந்த ஹீரோயிசம்லாம் இங்க வேணாம்.
நமக்கெல்லாம் அடிப்படையா என்ன தேவைன்னு தெரியுதா? இங்க எல்லாருக்கும் சொந்தமா இடம் இருக்கணும்.
இவனுங்களுக்காக நம்ம என்னமோ காவல் நிக்கிற மாதிரி இருக்கு சார்.
உன் அப்பா வயசு இருக்கும்டா அந்த ஆளுக்கு.
இந்த படம் முழுக்க முழுக்க எதை பற்றி பேசுது அப்படின்னா நம்ம அதிகார வர்க்கமும் நம்ம மண்ணின் மைந்தர்களுக்கும் இருக்கக்கூடிய நடுவில் நடக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை, ஒரு யுத்தத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்குது. எப்பயுமே எந்த கவர்மெண்ட் வந்து ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கவர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு வந்து ஒரு எதிரே எதிராக தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த படம் சொல்லுது. அதே மாதிரி குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா இந்த வந்து நம்ம கேரளாவில் வந்து நம்ம கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அங்கேயுமே கூட அவங்களுமே பதவிக்கு வரும்போதும் அதிகாரத்துக்கு வரும்போதும் காவல்துறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மக்களுக்கு எதிராக தான் திருப்பி விடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோபாவம் வந்து இருக்குது. உலகம் முழுக்க, அதாவது உலகம் முழுக்கம் சொல்கிறத விட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுமே அதிகார வர்க்கம்ன்றது இப்படித்தான் மக்களை வந்து கையாளுது. அதாவது வந்து ரொம்ப கொடூரமாகவும் சித்திரவதைப்படுத்துறதாகவும் மக்களை வந்து உரிமைகளை போட்டு நசுக்கக்கூடியதாகவும் தான் வந்து அந்த படம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் வந்து காமிக்கிறாங்க. இந்த சுச்சுவேஷன் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதை யார் எடுத்து பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு கட்டத்தில் வந்து இவர் வந்து கண்டுபிடிக்கிறார். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம இவர் வந்து வெளியில் வந்து சொல்கிறாங்க. இந்த கதை ரெண்டாயிரத்து மூணு நவம்பரில் நடக்கிறதா இந்த கதை வந்து நடக்குது சொல்கிறாங்க. ஒரு இருபது இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி உண்மையாகவே அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். எங்கே பார்த்துருக்கோம்னா நம்ம தூ தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைகளில் நம்ம பார்த்துருக்கோம். அங்கே ஒரு துப்பாக்கி சூடு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடத்துனாங்க. நைன்டி நைனில் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து போராட்டம் பண்ணப்போ அங்கே வந்து நதியிலேயே வந்து நம்ம இந்த போலீஸ்காரங்க தடியடி நடத்தி நிறைய பேரை இறந்து போனாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் காவல்துறையினரால் நடத்தப்பட்ட வந்து படுகொலைகள் தான் இது எல்லாமே. இந்த படுகொலைகள் நிறையவே நடக்குது. துப்பாக்கிகளும் லத்திகளும் எப்பயுமே வந்து எளிய மக்களுக்கு எதிராக தான் இது இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த உண்மை. சுதந்திர இந்தியாவில் அப்படி தான் இருக்குங்கிறத இந்த படம் வந்து காட்டியிருக்கு.
இந்த மாதிரி well organised protest tribal leaders மட்டும் நினைச்சாங்கன்னா நடக்காது.
Intelligence report have stated that the strike is supported by the Maoist groups.
ஆனால் இந்த படத்தில் ஒரு இந்த படம் கொண்டு போன விதம் வந்து நல்லா இருக்குது. அதாவது ஒரு ஒரு கமர்ஷியல் படம் மாதிரி இதை ஆரம்பிச்சிருக்காரு இந்த படத்தோட டைரக்டர் மனோகர். ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு இயல்பாக கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த கொச்சினில் இருக்கக்கூடிய அந்த போட்டில் போகக்கூடிய ட்ராவல், அவருக்கும் அந்த ஹீரோயினுக்கும் நடக்கக்கூடிய அந்த லவ், இந்த மாதிரிலாம் அழகாக கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு Tovino Thomas கேரக்டர் நல்லா உருவாக்கிட்டு அப்படியே கதையில் வழியாக அந்த படம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. படத்தில் ஒரு சின்ன குறைபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிள், மிகப்பெரிய ஒரு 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 என்ன சொல்கிறது ஒரு படுகொலைகளை, காவல்துறையினால் நடத்தப்பட்ட ஒரு படுகொலைகளை வந்து இவர் சொல்கிறாரு, உடனே கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி போகுது. அப்படி செய்ய முடியுமா, அது வந்து உண்மைக்கு புறம்பாக இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அது அதெல்லாம் கொஞ்சம் இடிக்குது இந்த படத்தில். இருந்தாலும் கூட இந்த படத்தை வந்து ஒரு காவல்துறையினுடைய முகம் எப்படி இருக்குது, காவல்துறையோட அணுகுமுறை வந்து எளிய மக்கள் மீது எப்படி இருக்குது, குறிப்பாக வந்து அரசு வந்து எப்படி அந்த காவல்துறையை வந்து பயன்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து காட்டியிருக்காங்க. நம்ம வீடு நம்ம இப்போ ரொம்ப ஒன்றும் வேண்டாம், நம்ம வீரப்பன் தேடுதல் வேட்டையின் போது நம்ம தமிழ்நாட்டில் நடந்த எவ்வளவோ அத்துமீறல்கள்லாம் நமக்கு வந்து தெரியும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து நிறையா பார்த்துருக்கோம். அது மாதிரி இன்னொரு ஒரு அத்துமீறலாக வந்து அதை வந்து காட்டுறாங்க. இந்த இதெல்லாம் ஒரு முக்கியமான பதிவு. சினிமா முழு வந்து எப்பயுமே வந்து காலத்தின் ஒரு பதிவுன்னு தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த படம் வந்து பதிவு பண்ணியிருக்கு.
பேலிஸ்டிக் ரிப்போர்ட் கிடைச்சிருச்சு. பாடியிலிருந்து எடுத்த புல்லட் ஃபயர் ஆயிருக்கிறது இந்த ரைஃபிள்ல இருந்து தான்.
கேஐபி அஞ்சு நூற்றி இருபத்தி ஆறு என் ரைஃபிள் தான்.
நம்ம மனித உரிமைகளை பற்றியும் நம்மளுக்கான மண்ணின் உரிமைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம். உலக நாடுகள்லாம் இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு இருக்குது. ஆனால் இந்தியாவில் அதற்கான ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லை. இந்த படம் கொண்டு போன விதத்தில் நல்லா இருக்குது. ஆனால் வந்து சில லாஜிக் மீறல்களும் அந்த படத்தில் இருக்குது. அதை நீங்கள் பொறுத்துக்கிட்டால் இந்த படத்தை வந்து பார்க்கலாம். பொதுவாக இந்த படத்தை வந்து எப்போயுமே எல்லா படத்துலையுமே வந்து ஹீரோ வழியாக தான் கதையை நகர்த்துவாங்க, இல்லை ஹீரோயின் வழியாக நடத்துவாங்க. இந்த படத்தில் அப்படி கதை நகரலை. அந்தந்த டயத்தில் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் வந்து அந்த கதையை கொண்டு போகிறாங்க. கதை மாந்தர்கள் தான் சொல்லலாம். அதாவது என்னென்னா, ஒரு கட்டத்தில் வந்து முதல்ல வந்து டொவினோ தாமஸை வச்சு கதை நகருது. அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம அஜய் வெஞ்சாமரமூட அவர் அவர் மேலே வந்து கதை ட்ராவல் ஆகுது. அதுக்கப்புறம் Cheran என்ட்ரி ஆனதுக்கப்புறம் Cheran மேலே கதை நகருது. அதில் வந்து போராட்ட குழுவில் வந்து ஒருத்தர் ஒரு பெண்மணி இருக்காங்க, ஓரளவு படித்தவங்க, போராட்டத்துக்குரிய கேள்விகளை எழுப்பக்கூடியவங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு ஆள் இருக்காங்க. அவங்க மேலே இந்த கதை நலகு நகருது. அங்கே ஆதிவாசியாக ஒருத்தர் நடிக்கிறார், ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு அந்த படத்தில். ஸோ இப்படி எல்லார் மேலேயுமே ஒவ்வொரு ஒவ்வொரு சில காட்சிகளும் சிலர் ஹீரோவாக இருக்காங்க. அதுவே இந்த படத்தினுள்ள ஒரு வித்தியாசமாக நமக்கு வந்து தெரிஞ்சது. கடைசியில் கதையில் Tovino Thomas அந்த லிங்க்ல வந்து சேர்றாரு. ஸோ இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு கதை அமைப்பை தான் இந்த படமும் வந்து கொண்டிருக்கு. ஏன்னா இயல்பாகவே வந்து மலையாளிகளும் க ஒரு சிவப்பு சிந்தனை கொண்ட கேரளாக்காரங்களும் வந்து போராட்ட குணம் கொண்டவங்க. அவங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டேட்லேயே வந்து இவ்வளவு அடக்குமுறை நடக்குது அப்படின்னா நம்ம இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த படம் வந்து படத்தில் குறைகள் இருந்தாலும் இன்றைய காலகட்டத்திற்கும் இன்றைய இருக்கக்கூடிய ஒரு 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 அதிகார வர்க்கத்தின் அச்சுறுத்த அச்சுறுத்தலுக்கும் இந்த படம் கண்டிப்பாக ஒரு தேவை தான். இந்த படத்தை போய் பாருங்கள், ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த படத்தின் மேலே உங்களுக்கு வேறு வித மதிப்பீடுகள் கூட இருக்கலாம், மதிப்பீடுகள் மாறலாம். ஆனால் இந்த படம் என்பது ஒரு நம்ம மண்ணின் மைந்தர்களாகிய மலைவாழ் மக்களின் ஒரு கூக்குரல் தான். கண்டிப்பாக இந்த படத்தை போய் பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறதுக்கு விடைபெறுவது நான் உங்கள் ராகவ்குமார். இது தீபிகா athirvugal.